Welcome to Sahas academy. நம்ம இந்த வீடியோ பதிவில் நாற்பத்தைந்தாவது chessolympiat பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கியமான நோக்கம், இரண்டு பிரிவுகளிலுமே ஆண்கள் பெண்கள் இரண்டு பிரிவுகளிலுமே முதலிடத்தை பிடித்து இந்திய அளவு இந்திய அளவில் செஸ் போட்டியில் வந்து பதக்கம் வென்றிருக்காங்க, தங்கப்பதக்கம். இந்த செஸ் போட்டி சம்மந்தப்பட்ட வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்குன்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாற்பத்தி ஐந்தாவது chessolympiat Hungary தலைநகர் புதாபெஸ்டில் நடைபெற்றது. இதுவே ஒரு கொஸ்டின். நாப் அதாவது இப்போ நடந்த செஸ் ஒலிம்பியாட்டு எத்தனாவது ஒலிம்பிக் போட்டி அப்படின்னா நாற்பத்தி ஐந்து. எங்கே நடைபெற்றதுன்னா ஹங்கேரி தலைநகர் புதாபெஸ்டில் நடைபெற்றது. இதுலேயே ரெண்டு கொஸ்டின் எடுக்கலாம். அடுத்தது பதினோரு சுற்றுகளை கொண்ட இந்த போட்டியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, இவங்கெல்லாம் செஸ் பிளேயர்ன்றதை ஃபர்ஸ்ட் இதில் கற்றுக்கிற போகிறோம். பிரக்ஞானந்தா, குகேஷ் இவங்கெல்லாம் ஆண்கள் பிரிவை சேர்ந்தவங்க. பிரக்ஞானந்தா, குகேஷ், அர்ஜுன் எரிகாசி, விதித் குஜராத்தி, ஹரிகிருஷ்ணா இந்த ஐந்து பேரும் ஆடவர் பிரிவு ஆகியோரை கொண்ட இந்திய ஆண்கள் அணி பத்து போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டி டிரா பண்ணியிருக்காங்க. மொத்தம் பதினோரு போட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதில் பத்தில் வெற்றி பெற்று ஒன்றில் டிரா பண்ணி இருபத்தோரு புள்ளிகள் பெற்று முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றது. அந்த அஞ்சு பிளேயர் வந்து மறக்காம தெளிவாக பார்த்துக்கோங்க. பிரக்ஞானந்தா, குகேஷ், அர்ஜுன் எரிகாசி, விதித் குஜராத்தி. அடுத்ததாக அதேபோல் பெண்கள் பிரிவில் ஹரிகா துரோணவல்லி, திவ்யா தேஷ்முக்கு, பதன் பந்திகா அகர்வால், பைசாலி, தானியா சச்தேவ் இந்த அஞ்சு பேர் ஆகியோர் அடங்கிய இந்திய பெண்கள் அணி ஒன்பது வெற்றி, ஒரு இதில் தோத்துருக்காங்க, ஒன்று ட்ரா பண்ணியிருக்காங்க என பத்தொம்போது புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றது. செஸ் ஒலிம்பியாட்டில் இரண்டு பிரிவுகளிலுமே இந்திய அணி தங்கப்பதக்கம் வெல்வது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால இந்த கொஸ்டின் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கலாம். இதுவே முதல் முறையாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இதே போல் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.